இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுக்காக நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த புதிய நாளை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய தூய ஆவியின் அருள் எங்களை தாங்கட்டும். நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் ஆசீர்வதியும். உம்முடைய உடனிருப்பு எங்களை தாங்கி வழிநடத்தும் போது நீரே கடவுள், நீரே எங்கள் ஆண்டவர் என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட இந்த நாள் பொருளுள்ள நாளாக எங்களுக்கு கிடைக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 39ஆம் அதிகாரம் 2வது இறைவார்த்தை. ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார், எனவே அவர் சிறப்புற்றவராக தம் எகிப்திய தலைவனின் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். கடவுள் யோசேப்புடன் இருந்தார். கடவுள் யோசேப்போடு வாழ்கிறார். கடவுள் யோசேப்போடு நடக்கிறார். கடவுள் யோசேப்பை நடத்துகிறார். இது வாழ்க்கையின் கொடை. ஒருவர் பிறந்ததன் பிறவி பயன் இதுதான். வாழும்போது கடவுளோடு பயணிப்பதுதான் வாழ்க்கை. வாழ்வின் அர்த்தம் அதுதான், வாழ்வின் பொருளும் அதுதான். அன்புமிக்க சகோதரமே, எல்லாவற்றிலும் யோசேப்பு சிறப்புற்றவராக திகழ்ந்தார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஒன்று இரண்டு செயலில் மட்டுமல்ல, அனைத்திலும் யோசேப்பு சிறப்புற்றார். கடவுள் ஒருவரின் கூட இருக்கும்போது, அவரோடு அவருடைய வாழ்வில் இருக்கும்போது வாழ்வு சிறப்பு அடைகிறது, அனைத்திலும் வெற்றி கிடைக்கிறது, வாழ்வு மகிழ்ச்சியாக மாறுகிறது. உனது வாழ்வில் யார் யாரெல்லாம் கூட இருந்தாலும் கடவுள் இல்லையேல் வாழ்வு பூஜ்ஜியமாக இருக்கும். அந்த வாழ்வு அர்த்தமற்றதாக இருக்கும். சிலர் உங்களிடம் சொல்லியிருப்பார்கள், உனக்கு நான் இருக்கிறேன், உன்னோடு நான் இருப்பேன், யார் பிரிந்தாலும் நான் உன்னை பிரிய மாட்டேன் என்று சொன்னவர்கள் கூட வாழ்வின் ஒரு கட்டத்தில் பிரிந்து போயிருக்கின்றார்கள், கைவிடப்பட்டிருக்கின்றார்கள், விட்டு விடப்பட்டிருக்கின்றார்கள். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு அம்மா, திருமணமாகி குழந்தை இருக்கின்ற அந்த அம்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அம்மாவின் பெற்றோர், தாய் தந்தையர்கள் இவர்களை கவனிப்பது இல்லை, இவர்களோடு பேசுவது இல்லை, இவர்கள் வீட்டுக்கு வருவது கூட இல்லை, இவர்களோடு அதிகமாக பேசியதும் இல்லை. நான் தனியாக விடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அழுதார்கள். ஃபாதர், நான் தனியாக விடப்பட்டிருக்கிறேன், என்னுடைய அம்மா அப்பா என்னோடு பேசுவதில்லை என்று சொல்லி அழுதார்கள். இன்று நான் உறுதியோடு அறுதியிட்டு சொல்லுகிறேன், அன்புமிக்க சகோதரமே, விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் உன்னோடு இருக்கிறார். அவர்தான் உனது வாழ்வின் பலம். பெற்ற தாய் பிள்ளையை மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உன்னை ஒருபோதும் நான் மறவேன். பட்டம் பதவி இல்லாவிட்டால் பலர் என்னை வெறுப்பார்கள், வெறும் பட்டமரம் என்று சொல்லி அருவருப்பார்கள் என்று நாம் பாடி அந்த பாடலை பாடியிருக்கின்றோம். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே. கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற மக்களோடு கடவுள் இருக்கிறார். உன்னை ஆய்ந்து அறிபவராக, உன்னோடு பயணிப்பவராக கடவுள் இருக்கிறார். எனவே இந்த நாளை அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போமா? யோசேப்போடு இருந்த கடவுள் இன்று என்னோடும் பயணிக்கிறார், என்னை வாழ வைக்கின்றார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.